Dharmapuri தொகுதிக்குட்பட்ட mettur இல் sowmiyaanbumani அவர்கள் பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் sadhasivam அவர்கள், பாமக மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் உடன் இருந்தனர்.
சேர்ந்த அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். எல்லாரும் வந்து ரொம்ப அழகா எனக்கு பூ போட்டு வரவேற்பு கொடுத்தீங்க. அழகா அப்படியே நல்லினமா அழகா அப்படியே தரையில போட்டீங்க. ஆளை தட்டையும் அழகா கொண்டு வந்து கரைச்சிங்க. வேக வேகமா எதுவும் பண்ணாம ரொம்ப நளினமா நல்லா பண்ணீங்க. வரவேற்கிறேன். நம்ம மக்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியுதுன்னும் பொழுது நாம் அதை பத்தி பேச வேண்டிய நிலைமையில இருக்கோம். இந்த பகுதியில கூட பாரத பிரதமரோட ஜல்ஜீவன் திட்டம்லாம் வச்சிருக்காங்க. அந்த தண்ணி இல்லாம கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சியும் எடுப்பேன். நான் மாம்பழ சின்னத்துல வெற்றி பெற வேண்டும் என்று நீங்க எல்லாம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போறதா முடிவு பண்ணிட்டோம். மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். தைரியமா நீ போயிட்டு வா, தலை நிமிர்ந்து நீ போயிட்டு வா, உன்னை நான் டெல்லிக்கு அனுப்புறோன்ட்டு வரும்போதே ஆசீர்வாதம் போல பெரியம்மாங்கெல்லாம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. நிறைய பேருக்கான ஒரே குறை வந்து ஏரி வேலை. ஏரி வேலையை நிறுத்திட்டாங்க. அதை எங்களுக்கு திருப்பி ஆரம்பிச்சு கொடுங்கன்னு சொல்றீங்க. அது டெல்லியில தான் போய் பேச முடியும். பேசி.